வணக்கம். அணிப்புகழ் 1800லே 507வது புகழாகும். தணிகை மலை இறைவனுடைய பண்ணாகும். தனதன நாத்தனத்த தாத்த தனதன நாத்தனத்த தாத்த தனதன நாத்தனத்த தாத்த தனதான. விரகமொய் தாகமுற்று கேட்ட பொருளோடு காதலுற்று சேட்டை விளைவது மார்பரித்து காட்ட தன மார்பில் விரல் பாட மாதரிட்ட காட்சி தொடர் உற நீ நிலத்தில் காத்து விதி வழி போகும் அற்ப போக்கு மிகவாகும். நரகமொய் லோகமுற்று போற்றும் இடரோடு மாசுபட்டுட்டாக்க நவதிரு கோளொடுத்து துர் சேர்த்தும் அழியாதே. நலவடியார் தமக்குட்பூத்த திருவடி ஓடு திட்டேற்ற நளின மகா சுவர்க்க சீர்கோடெனையாழ்வாய் முருகா. நளின மகா சுவர்க்க சீர்கோடெனையாழ்வாய். சரிகம பாவென சொற்கூட்டி தனித்திறனோடொரு சற்கூத்து சபைதனில் ஆடிய பொற்கூத்தர் முனில் நீடு. தனிப்பொருளோதிய சித்தாக்கி பணிகிற பொதினில் சத்தாக்கி சககுருவாயுதித்த சூட்ச முடையோனே. சககுருவாயுதித்த சூட்சம் உடையோனே. மரகத மாமயிர்கட் தோற்ற மிடசுரர் தேவரிட்ட தோற்றம் மனமுற சூழ் சிறை தீர்த்தோர் கிரிசூரன். மணிக்குடல் கீணி வெற்றி போர்க்கோ துளவிய சீரெடுத்து கற்பேற்ற மனமொடு மாதனிக்குட்பூத்த பெருமாளே. மணிக்குடல் கீணி வெற்றி போர்க்கோ துளவிய சீரோடு கற்பேற்ற மனமொடு மாதனிக்குட்பூத்த பெருமாளே முருகா. அடியேன் செய்கின்ற சொல் பிழையும் செயல் பிழையும் எல்லாமும் பொறுத்து அருள் செய்திட வந்திடு திருத்தணி முருகா.